சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
அனைவருக்கும் Pongal Thirunal நல்வாழ்த்துக்கள். வாழியவே வாழியவே. தமிழ் கூறும் நல்லுலகில் உள்ள அனைவரையும், உலகத் தமிழர்கள் அனைவரையும் அடியேன் வணங்கி மகிழ்கிறேன். Pongal pandigai அந்த நன்னாளில் நாம் செய்ய வேண்டியவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன, இந்த ரெண்டே ரெண்டு சப்ஜெக்ட் தான் ஒரே வீடியோவில். ரொம்ப ரம்பம்லாம் இருக்காது, பாருங்கள், ஸ்கிப் பண்ணி போகாமல் பாருங்கள். Pongal pandigai வருவதற்கு முன் 3 நாட்களுக்குள் நீங்கள் மனத்தை ஆர்வத்தோடு வரவேறுங்கள். ஒரு பண்டிகை வருகிறது என்றால் அந்த பண்டிகையில் பல தேவர்கள் பூமிக்கு இறங்கி வந்து அருள் பாலிப்பார்கள். பண்டிகைக்கு முன்னும் பண்டிகைக்கு பின்னும் தீமையான வார்த்தைகள் பேசுவது, தீமைகளையே நினைப்பது, கவலைகளையே நினைப்பது, இவைகளை விட்டுவிட வேண்டும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த Pongal பண்டிகையை ரொம்ப விரும்பி கொண்டாடுவாங்க. குறிப்பாக நம்ம நாடு கிராமங்களை சார்ந்து உள்ள நாடு. உலகத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலமாக இருந்தாலும் அங்குள்ள கிராமங்களில் விவசாயிகள், உழவர்கள் அனைவரும் விரும்பி வழிபடுவது இந்த Pongal pandigai. தீபாவளி பண்டிகையை கொண்டாடுறாங்க. தீபாவளிக்கு ஊர், நாடு, நகரம் எல்லாம் குப்பையாகும். ஆனால் Pongal பண்டிகைக்கு வீடு, வாசல், கழனி, முற்றம், சுற்றம் எல்லா பகுதியும் சுத்தமாக இருக்கும். எல்லாம் எப்படி இருக்கும்? எல்லாம் வெள்ளையெல்லாம் அடித்து பாத்திர பண்டமெல்லாம் கழுவி மாட்டுக்கொட்டத்தில் இருந்து வீடு வாசல் வரைக்கும் செப்பனிட்டு பசுஞ்சாணம் போட்டு மொழுகி கோலம் போட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரம்பியமாக இருக்கும். கிராமத்துக்குள்ளே போங்க. நகரத்தில் இருக்கிறவங்க நீங்கள் கிராமத்துக்கு போய் அந்த 3 நாள் அங்கே இருந்துட்டு வாங்க. பசுமை, இயற்கை, கால்நடைகள் எல்லா இடங்களும் துப்புரவாக சுத்தமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுகம் அந்த கிராமிய நடை, அங்கே உள்ளவர்களோடு அந்த மண்பானையிலே சமையல் செய்தல், இது போன்ற மகிழ்ச்சிகரமான விஷயங்களோடு நாம் இருக்கலாம். அமைதியாக இருக்கும். யதார்த்தமான பேச்சுக்கள், சின்ன சின்ன நுணுக்கங்களோடு ஆண் பெண் உறவுகளில் அவர்கள் பேசுகிற வார்த்தை முறைகள் அதெல்லாம் ரொம்ப கொஞ்சமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உறவுகளில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்வாங்க. நாம் டவுனுக்குள்ளே இருந்துட்டு நாகரிகமாக அப்படி போய் இறங்குவோம். ஆனால் அவர்கள் அங்கே ரொம்ப யதார்த்தமாக இருப்பாங்க, ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. அது ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் எளிமை, எளிவந்த தன்மை, அதையெல்லாம் நம்ம பொங்கல் பண்டிகையில் நம்ம கடைப்பிடிக்கலாம். சரி, இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு ஒரே தத்துவமாக போயிடும். அதனால் தீபாவளியை விட பொங்கல் தான் அதிகமாக விரும்புவாங்க. ஏன்னா தமிழர்களுடைய பண்பாட்டை பெருமை கூறும் வகையில் கொண்டாடப்படுகிறது. தை மாதம் 1ஆம் தேதி வரக்கூடிய பொங்கலின் போது நாம் மறக்காமல் செய்ய வேண்டியவை. சூரியன் உதயமாவதற்கு முன்பே நம்ம எழுச்சி எல்லாரும் குளிச்சிடணும். தைப்பொங்கல் அன்று நாம் சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து வழிபடுகிறோம். அதனால் அதுக்கு முன்னால் திட்டமிட்டு எல்லா பொருளையும் வாங்கி வச்சுக்கணும். தாய்மார்கள் நெற்றியில் வந்து கட்டாயம் பொட்டு இருக்கணும். நிறைய பேர் ஸ்டிக்கர் போட்டால் இன்றைக்கி ஒரு நாளாவது தவறுங்க. லேசாக ஒரு அம்பர் மாதிரி வச்சு வைங்க. ஒரு வெண்ணெய் இருந்தால் அதை தொட்டு வைங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த ஃபேர் அண்ட் லவ்லி, இந்த ஃபான்ஸ் க்ரீமெல்லாம் வச்சுருப்பீங்க பாருங்கள், அதை லேசாக தொட்டு அந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே ஒரு குங்குமத்தை வச்சு நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அதே போல் வீட்டின் கிழக்கு திசையை நோக்கி தான் பொங்கல் வைக்கணும். வீட்டில் அடுப்படியிலே பொங்கல் வைக்கிறது, நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேலே மாடி தேர்ட் ஃப்ளோர், ஃபோர்த் ஃப்ளோர், எத்தனையோ ஃப்ளோர் ஃப்ரீயாக இருக்கும். அப்படி உள்ளவங்கெல்லாம் அங்கே நீங்கள் இது பண்ணிக்கலாம். வீட்டிலேயே அப்படி அப்பார்ட்மெண்ட்டில் இல்லைன்னா வீட்டு தலைவாசலை திறந்து, அது தெற்கு வாசலோ மேற்கு வாசலோ வடக்கு வாசலோ அதை பற்றி கவலை இல்லை, அதில் கிழக்கு பார்த்து நீங்கள் வந்து அன்னைக்கு தேதியில் ஒரு புது துணியை விரித்து பஞ்சகவியம்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கி தெளிச்சிட்டு அதில் எல்லாம் செட் பண்ணிக்கலாம். கிழக்கு பார்த்து வச்சு செட் பண்ணி வச்சுட்டு கொண்டாடலாம். அடுப்பெல்லாம் வச்சு எரிக்க முடியாது அப்பார்ட்மெண்ட்டில் அப்படின்னு ரொம்ப டீசென்சி விரும்புனீங்கன்னா அந்த கேஸ் அடுப்பை கூட வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. சின்ன கேஸ் அடுப்பு கூட வச்சு ஒரு பொங்கலை செய்யுங்க. குறைந்தபட்சம் நாம் சாஸ்திர சம்பிரதாயம் என்பது இயற்கையோடு இணைதலை குறிக்கிறது. அதனால் அந்த பொங்கலை கட்டாயமாக வைக்கணும். அந்த பானையை நல்லா விலைக்கு சுத்தப்படுத்தி விபூதி பட்டை போட்டு இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து இதெல்லாம் வச்சு அதோடு வச்சு நீங்கள் கட்டணும். கண்டிப்பாக கட்டணும். கட்டிட்டு மறக்காமல் ஒரு மஞ்சளில் ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சு பிள்ளையார் பாட்டை பாடிட்டு, விநாயகர் அகவலை பாட்டை பாடிட்டு, விநாயகர் மஞ்சள் பிள்ளையாருக்கு என்ன செய்ய போகிறோம்? சந்தனம், குங்குமம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் வாழைப்பழம்லாம் உடச்சி சாமியெல்லாம் கும்பிட்டு அது வைக்கணும். நல்ல நேரம் பார்த்து பொங்கல் வைக்கணும். அடுப்பில் பொங்கல் பொங்கும்போது பொங்கலோ பொங்கல்னு வெக்கத்தை விட்டு சொல்லணும். தமிழ் பேசுகிற ஒவ்வொருவரும் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு உறக்க சொல்லணும். நமது வாழ்க்கை இதுபோல் செழிப்பாக வர வேண்டும் என்பது அதோட அர்த்தம். எல்லா நேரமும் சொல்ல முடியலன்னா அந்த நேரம் சொல்கிறது ரொம்ப சிறப்பு. சாமி கும்பிட்ற நேரத்தில் அபசகுணமாக பேசக்கூடாது, டிவி அலறிக்கிட்டு இருக்கக்கூடாது, இந்த வயதான கரடு கட்டைகள்லாம் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லுதல், அப்போ தான் பிள்ளையை கண்டிக்கிறது, அப்போ தான் பிள்ளைங்க செய்கிற செயல், அந்த பிள்ளைகளை அப்போ தான் செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு கிடக்கும். அப்போ அதுக்கு பொங்க வச்சுக்கிட்டு இருக்கும்போது எரிஞ்சு விடுகிறது, அதை வச்சு தொலைஞ்சு வந்து தொலை அப்படிங்கிறது. இது எல்லாம் பிள்ளைகளுக்கு முன்னக்கூட்டியே ட்ரைனிங் கற்பிச்சிடணும். அவங்கள செல்ஃபோனெல்லாம் பிடுங்கி ஒரு பேக்கில் போட்டு வச்சுக்கணும். வச்சுட்டு எல்லோரும் இருங்க, சாமி கும்பிடுங்கன்னு சொல்லணும். அப்புறம் அந்த பொங்க வச்சதுக்கப்புறம் வந்து தீபாரதனை காட்டி நீர் விழாவி எல்லாரையும் தீபாரதனை காட்ட சொல்லுங்கள். எல்லாருக்கும் பூஜை தெரிலனா பூஜை பண்ணும்போது எல்லோரும் பூஜையில் நில்லுங்க. அதனால் இது மாதிரி செய்ய செய்ய சக்ஸஸ் ஆகும். பொங்கல் பண்டிகைக்கு இவ்வளவு இருந்தால் போதும். இன்னும் நிறைய இருக்குது. படையல் போடுவாங்க, முக்கூட்டு படையல்னு 3 இலை போட்டு அதில் எல்லா கூட்டு காய்கறிகளையும் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, புது துணிமணிகள்லாம் கட்டுவாங்க. கண்டிப்பாக எடுங்க, பிள்ளைகளுக்கு எடுங்க. நீங்கள் துணிமணிகள்லாம் அதில் வச்சு தீபாரதனைலாம் காட்டி முன்னோர்களுக்கு இங்கே ஒரு படத்தை இறக்கி அதை வச்சுட்டு அப்புறம் காக்காய்க்கு கொண்டு போய் வச்சுட்டு சூரியனை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த புது துணிமணியை எடுத்து நாம் போட்டுக்கொண்டால் மூதாதையர்கள் மனமும் நமக்கு திருப்தியும் அவங்களுக்கு ஆசீர்வாதமும் நமக்கு கொடுப்பாங்க. அதனால் என்னென்ன செய்யக்கூடாது, பொதுவாக வந்து புதிய ஆடைகளை அணியணும், கிழிஞ்ச ஆடைகளை அணியக்கூடாது. நேற்று போட்ட ட்ரெஸ்ஸை போடக்கூடாது. நேற்றுக்கு போட்டிருந்த கட்டியிருந்த கையிலேயே போகிறது, குளிச்சுட்டு இருந்தாலும் கூட அதே துணியை உடுத்தக்கூடாது. ஒற்றை ஆடையை உடுத்தக்கூடாது. ரெண்டு துண்டு போட்டுக்கணும். அதுபோல் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வீட்டில் யாரும் குளிக்காமல் இருக்கக்கூடாது. குளிக்காமல் பொங்க வைக்கக்கூடாது. எல்லோரும் கம்பல்சரியாக குளிக்க வைக்கணும். பொங்க பானையை, பொங்கல் வைக்கும் பானையை அன்றே சுத்தம் செய்யக்கூடாது. முன்னமே சுத்தப்படுத்தி எல்லாம் கட்டி ரெடியாகி ப்ரிப்பரேஷனோடு இருக்கணும். Maattu Pongal அல்லது Kaanum Pongal அன்று பானையை அப்போ தான் சுத்தம் செய்யணும். அதனால் அதுக்கப்புறம் கழுவி போடக்கூடாது. அதுக்கு நம்ம வழக்கமாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கரும்பு வைத்தல் இது மாதிரிலாம் வச்சுக்கொள்ளலாம். நல்ல புதிய ஸ்வீட்ஸ்கள்லாம் வச்சு நம்ம படைக்கலாம். எல்லாருக்கும் அன்றைய தினம் அந்த பொங்கல் வைத்து எல்லோரும் இலை போட்டு சாப்பிடலாம், நீர் விழாவி சாப்பிடலாம், குடும்பத்தோடு உட்கார்ந்துருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அஸ்யூஷுவலாக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.